சின்னக்குட்டி தங்கம்ஸ், நம்மளோட சீட் க்ரோன் அடினியமுக்கு விலை நிர்ணயம் கேட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, அது என்னங்கிறது ரிவீல் பண்ண போகிறோம். இது வந்து கிராஃப்டட் adenium. இதே மாதிரி தான் நம்ம இதுக்கு முந்தின வீடியோ நம்ம ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம் பாருங்க. இதுக்கு ஜஸ்ட் முந்தின வீடியோவில் அப்லோட் பண்ண சீட் க்ரோன் பிளான்ட்டு நம்மளோடது வந்து ரெட் கலரில் அழகாக இருக்குதுன்னு சொல்லி, இது வந்து கிராஃப்டடு. இங்கே உள்ள எல்லாமே வந்து சீட் க்ரோன் தான் வச்சுக்கோங்களேன். அதில் ஒன்று ஒன்று யூனிக்காக அது புது கலர் வர்றதை பொறுத்து அது பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா என்ன பண்ணுவோம், அதை எடுத்து அழகாக கட் பண்ணி கிராஃப்ட் பண்ணிவிடுவோம். அதுதான் கிராஃப்டட் பிளான்ட்டு சொல்கிறோம். சீட் க்ரோனுக்கு மவுசு அதிகம்தான் கண்டிப்பாக. அதுக்கு நான் என்ன சொன்னேன், தங்கங்களுக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்குது, எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றத சொல்லியிருந்தேன். அல்டிமேட்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஆன்சரையும் பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இடத்துல வாங்கினேன். நான் வெரி எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்கிட்ட இருந்தால் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவோட ஓகே இப்போவே சொல்கிறேன், 2000 ருபீஸ்ன்னு சொல்லி நான் வாங்கினேன். இதே இது ஃபேஸ்புக்கில் 6000க்கு ஒரு சீட் க்ரோனோட ப்ரைஸு, 3000 ஒரு சீட் க்ரோனோட ப்ரைஸ் கூட இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் அவங்கவுங்க உருவாக்குற அந்த ஹைப்ரிடுக்கு அவங்கவுங்க வைக்கிறது தான் ப்ரைஸு. அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கலர் கன்ஃபர்மேஷன்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இது இன்னும் எனக்கு ஒரு தடவை கூட பூக்களை. இது வாங்கி கரெக்டாக வந்து ஏப்ரல் 2022 கரெக்டாக அப்போ தானே வாங்கினது. 23 ஏப்ரல் போயிட்டு இப்போ வரப்போதா, 22 ஏப்ரல்னா 23 ஏப்ரல், ஆமாம் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சைஸ் எனக்கு வந்து இந்த இதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் வளர்ந்தாலும் மண்கலவை மாற்றினா தான் தப்பு சொல்லுவாங்களோன்னு அப்படியே அதே மண்கலவையில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியலை. அதனால் நான் அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா ஷேக்கும் பண்ணக்கூடாது, இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். ஏன்னா மண்கலவை மாற்றினா தான் வந்து அது இதாகும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க, இல்லை மண்கலவை மாற்றினா இறந்துடும்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நான் அதை அப்படியே பாவன்ட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இது என்னோட இன்னொரு சீட் க்ரோன் பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம அழகி, அழகின்னு அழகி, அப்படி ஒரு அழகி. இது வந்து நான் வாங்கும்போது இந்த சைஸ் தான் இருந்துச்சு. ரெண்டுமே இப்படி இதாகி இந்த சைஸ் தான் இருந்துச்சு. இந்த வருஷம் இது வந்து இந்த மழைக்கு லைட்டாக அடி வாங்கினதில் என்ன பண்ணிட்டேன், மேலே இப்படி சூம்பி போயிருந்தது இப்போ தான் எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் நிறைய பேர் என் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க இந்த சீட் க்ரோனை. இது வந்து நான் வாங்கினது வந்து 515 வாங்கினேன் அப்போதைக்கு. இந்த சைடு மட்டும் கட் பண்ணி இது பண்ணி இருந்துச்சு. பூ கன்ஃபர்மேஷனோட அப்படியே பூவோட தான் வாங்கினேன் நான். இது வாங்கியும் 2 இயர்ஸுக்கு மேலே இருக்கும். காடெக்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்து இங்கே ஒரு சீட் க்ரோன் இருக்காங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா மொத்த மொத்தமாக பிங்க் கலரில் இப்படி பூப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. பாருங்கள் இங்கேருந்து ரூட் ஸ்டாக்லேருந்து எப்படி சீட் எவ்வளோ பெருசாக எப்படி இருக்காங்கன்னு. 715 வாங்கினேன். இது வந்து நான் 715 வாங்கினேன். இப்போ வளர்ந்துருச்சு, ஒரு வருஷத்தில் வளர்ந்துருச்சு. இது வந்து நம்மளோட adenium somalance ஹைப்ரிடில், அதாவது சொமாலன்ஸ் அந்த ட்ரீ இருக்குதுல்ல நம்ம வீட்டில், அந்த ட்ரீலேருந்து வந்த சீட்லேருந்து போட்டதுனால சொமாலன்ஸ் ஹைப்ரிட். சில பேர் அனகொண்டாங்கிறாங்க, சில பேர் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்குது இதுக்கு எல்லாமே.
நான் சொல்கிறேன் ஜாப்பனீஸ் இது சம்திங் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே 2-3 பேர்கிட்ட நான் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் இது பண்ணியிருக்கேன். அதனால இன்னும் சேல் கொடுக்காம இருக்கேன். வரும்போதே பாருங்கள், ஒரு ட்ரீ போல் ஸ்ட்ரைட்டாக எப்படி வராங்கன்னு. சொமாலன் சீட்லிங் தான் இது. இதோட ப்ரைஸும் நீங்கள் இன் பிட்வீன் நான் சேல் கொடுக்க முன்னாடி சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் அதே தான், அதே ட்ரீ அடினியம்லேருந்து வந்த சொமாலன் சீட் போட்டு வந்தது தான். இது ஃபுல்லாக இருக்குது இல்லைங்க, சூப்பராக கடவுள் பாருங்கள், ஒரு பூவே பூக்க வச்சுருக்காரு இப்போதைக்கு. எனக்கு இதில் இல்லை, நான் சொல்கிறேன், இது ஒரு வருஷத்து பிளான்ட்டு, நம்ப மாட்டீங்க, பட் வேறு வழியில் நம்பி தான் ஆகணும். இது வந்து ஒரு நிமிஷம் இருங்க, இதில் எழுதியிருக்கேன் பாருங்கள், சிங்கிள்னு போட்டு வாங்கின யாரோ அவங்களோட பேர் எழுதியிருக்கேன். இதை தூக்கி தாயேன். அப்படி கீழே வச்சிரு, அவ்வளோதான், thanks. So இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு ஹெவியாக இருந்துச்சுங்க. எல்லாம் வயபிளாக சூப்பராக பாருங்கள். லைன் லைனாக வந்திருக்காங்க, லைன் லைனாக விதைச்சி விட்டது. அப்படி இப்படி வந்தாங்க. நான் அவங்களை எதுவுமே பண்ணலை, பூக்கட்டுன்ட்டு வெயிட் பண்ணிட்டேன். ஒரு வருஷம் ஆச்சு போட்டு. இதோட பூ எது தெரியுமா? அடுத்து இது ஒன்று, இதுலேயுமே பேர் எழுதி வச்சுருந்தேன் நான். இதில் என்ன பேருன்னு சொல்லிட்டு இதில் சுற்றி பார்த்தா தான் தெரியும். பிளாக் கலரில் எழுதியிருந்தேன், பட் இதில் வரல. பட் இதோட பூ என்னன்றது எனக்கு தெரியும். மேபி லேபிள் உள்ளே வச்சுருக்கேனான்னு தெரில, இல்லைன்னா பூக்கட்டும் பார்ப்போம். இது கன்ஃபார்ம், அதில் பேர் எழுதிட்டேன் நான். இங்கே இருக்கு பாருங்க, பிங்ஸு மாதிரியே இருக்கா கிட்டத்தட்ட. இவங்க தான் இந்த ஒரு கிராஃப்டடு பெரிய பிளான்ட்லேருந்து வந்த இந்த பூவோட சீடு எடுத்து தான் நான் வந்து அதில் போட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி பூ வருதுன்ட்டு. கிறிஸ்பம் போசம் நம்ம பாலினேட் பண்ணி வச்சது. கண்ணு வச்சுருவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, என் தங்கங்களுக்கு நான் காமிக்கிறத பற்றி நான் ஒன்றும் நினைக்கல. இப்போ சீட் பாட் அங்கே உருவாயிட்டிருக்கு. கிறிஸ்பம் போசம் வந்து சீட் பாட் பாருங்கள் எப்படி உருவாயிட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஜேடு பார்த்துட்டு நிறைய பேர் என்கேரி வாட்ஸ்அப்பில் என் தங்கங்கள் யூடியூப்பில் 2-3 இது வந்துச்சு. ட்ரீ ஷேப்பில் இருக்க இது ஒரு சூப்பர்வான ஜேடு. யா ஜேடா என்னது என்னது இதுன்னு சொல்லிட்டு ஜேடு தாங்க. நான் இதை சும்மா காமிச்சு பேசினேன், எனக்கு ஒரு மாதிரி நார்மலாக இருந்துச்சு. பட் புதுசாக பார்க்கும்போது ரொம்ப இதாக ஆசையாக வந்து கேட்கும்போது எனக்கே ஹாப்பியாக இருந்துச்சு. எஸ், இதை பற்றி நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், ஓகேவா? இதை பற்றி நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிவிட்டு நான் அதை பற்றி வீடியோ பண்ணுறேன். ட்ரீ ஷேப்பில் இருக்கக்கூடிய இவங்க தான். இவங்க வீட்டுக்கு வந்து ஒரு 20 டேஸ் கழிச்சு தான் நான் வந்து இது பண்ணியே வச்சேன். இதில் பிரான்ச்சஸ் கூட அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா ப்ரோக்கன் இது வரும்போதே உடஞ்சி தான் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, அதை பாருங்கள் இப்போவே உடையுது பாருங்கள். உடஞ்ச சில பகுதிகள்லாம் நான் இங்கே கூட ஊண்டி வச்சேன் நான், வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லி. இவங்க பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள் எப்படி போயிட்டுருங்க. இங்கே பாருங்கள், வச்சதுக்கு வந்துருச்சுங்க. இது வந்துட்டுருக்கு பாருங்களேன். நைஸ் இல்லை, பிங்க் கலரில் அதில் வந்து இருக்கிறது. 20 டேஸ் கழிச்சு தான்ப்பா அதை நான் ஊண்டி வச்சேன். இது என்னோட ஒரு சீட் க்ரோன் பிளான்ட்டு தான்.
இது நான் லாஸ்ட் டைம் சேல் பண்ணப்போ 550க்கு சேல் பண்ணேன். இது சாண்டல் கலரு. அப்போ சேல் பண்ண சைஸில் இருந்ததை விட அதே சைஸ் தான் அப்படியே இருக்குது. அவங்களோட அக்கா தங்கச்சியில் ஒரு ஆள் தான் சீட் போட்டதுலேயே வந்ததில் ஒருத்தவங்க தான் இவங்க. இவங்க பிரான்ச்சஸ் எப்படி வெடிச்சு வராங்க பாருங்கள். இந்த பாருங்கள், பிரான்ச்சஸ் வெடித்து, இது இயற்கையிலே வரக்கூடிய இப்படி பிரான்ச்சஸ் வெடித்து இது பண்ணி இருந்து இந்த சாண்டல் கலர்லாம் பார்த்தீங்கன்னா 6000. நான் கொடுக்குறதில்ல அப்படி சொல்கிறேன். இது நம்மளோட சீட் க்ரோன் தான். உங்களுக்கு சீட் போட்டு வந்த சீட் க்ரோன் தான். இது கிறிஸ்பம்மா கிறிஸ்டேட்டாக இருக்குமோன்ற ஒரு டவுட்டில் வச்சேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. ரெட்டு அடுக்கு தான் உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடியே வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதே போல் இவங்களை சொன்னேன்லே மொதல் இதில் கொடுத்தேன் நான் வந்து இண்டிகோ கிளேஸ் சொல்லுவோம்ல, அது மாதிரி ரெட் கிளேஸ் இந்த இடத்துல அது மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. இது ஆக்சுவலி சேல் கிடையாது, ஏன்னா இந்த கலர் என்கிட்ட சீட் க்ரோனில் இல்லை. அதனால் நான் என் கலெக்ஷன்லேயே வந்து இதை வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வச்சுட்டேன். இவங்கெல்லாம் எப்படி பூக்குறாங்கன்னு பார்க்கலாம், இவங்கெல்லாம் எப்படி வராங்கன்றதை பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கிறிஸ்பம் ஹைப்ரிடு கிராஃப்டட் தான். கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த கமெண்ட்ஸ் எல்லாம், சரியான இன்ட்ரெஸ்டிங். ஐயோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருமோன்னு பயமாக இருக்கே. சரி, சீட் க்ரோன் கிறிஸ்டேட் நம்மளோட கம்பங் சேர்த்தி சொல்கிற மாதிரி சீட் க்ரோன் பிளான்ட் தான் இது. இதை பற்றிலாம் நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். கமெண்ட்டுக்கு வந்து வந்துட்டேன் நான், ஓகேவா? இதில் வந்து மொத்தம் 78 கமெண்ட்ஸு. கமெண்ட்டை தட்டி விட்ருவோமா? ஐயோ இது என்னடா அது எங்கேயோ எங்கேயோ போகுது, இருங்கடா வரேன். கமெண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை கமெண்ட் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு அமௌண்ட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அந்த எதனால் ரீசன்னு சொல்லி சொல்கிறேன். அந்த அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணதை இது பண்ண ஒரு 15 13 பேர் அதில் வந்து இப்போ வச்சுருக்கோம். இதெல்லாம் அப்படியே குலுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து நம்ம அகிலாவை கூப்பிட்டு தான் இது பண்ண சொல்ல போகிறோம். யாரோடதுல விழுகுது, யாரோடது யாசரா, இந்த ரேஞ்ச் சொன்னால் அந்த ரேஞ்சில் உள்ளவங்க பேர்லாம் அதில் போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அதுதான் குலுக்கி இப்போ நான் அகிலாவை எடுக்க வைக்க போகிறேன். ஸோ அதில் ஒரு ஆளை வந்து இப்போ அகிலா எடுக்க போது அகிலா என்னன்னா நான் அடுக்கி வச்சுருக்கேன்க்கா அப்படின்னுச்சு. சரி உன் விருப்பம், நீ எதுனாலும் வந்து எப்படினாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் நான். இதில் இருக்குது, நானும் குழப்பி தான் போடுவேன், நீ எதை வேணாலும் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கோ. இதில் வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். நான் இது பண்ணது அவங்களோட பேர் வந்து என்ன வருதுங்கிறத லாஸ்ட்டில் சொல்லுவேன். வந்து எடுவா, எதை வேணாலும் எடு நீ. எது இது யார் இது? ஓ my God, இது அம்பிகா மிலன். அம்மா நீங்கள் அம்பிகா மிலன்னே தான் பேர் இதில் இருக்கீங்களான்றது எனக்கு தெரியல யாருன்ட்டு. எனக்கு என்ன யூடியூப்பில் கமெண்ட் ஒன்று வரும், எனக்கு வாட்ஸ்அப்பில் மேபி இருக்கலாம் இல்லாமல் போகலாம். இது ஒன்று. ரெண்டாவது மூணாவதுலாம் எடுக்க முடியாது அகிலா. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா ஒரு ப்ரைஸ் தான் இதுக்கு, சரியா? அதனால் ஸோ பேரை சொல்லிவிட்டேன் நான், அம்பிகா மிலன். இவங்களுக்கு என்ன பரிசுங்கிறத லாஸ்ட்டாக சொல்கிறேன். மற்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதில் மற்றவங்க பேர் எல்லாமே எழுதியிருக்கு. முத்து செல்வி, ஜேசு பிரியா, MC Tamil, மோகன் யாசர், KP GARDEN இவங்கெல்லாம் என்னென்னா அந்த ரேஞ்சில் நான் நினச்ச ரேஞ்சில் வந்து ப்ரைஸ் இது சொன்னவங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 190 அப்படின்னு போட்டிருக்காங்க. சாதாரண சீடு க்ரோனு சிங்கிள் பெட்டலே வந்து இப்போல்லாம் வந்து 190க்கு சேல் ஆகிட்டுருக்கு பிளான்ஸ் வேர்ல்டு. அதனால் 190ங்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப ஏற்றுக்க முடியாத ஒரு ப்ரைஸ்ன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. 200ன்னு போட்டிருக்காங்க. It depends, ஒரு ஒரு செல்லரை பொறுத்து சில பேர் 200 கொடுக்கலாம். அதே மாதிரி 250 வந்து கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. Ma'am I fixed 200. Oh my god, இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம் 200 தான். ஐயோ, இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்றாங்க. ஓகே தங்கம். அடுத்து ஹரி பிரகாங்கிறவங்க 250லேருந்து 500 அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க பிரபா 350 to 550, 690 போட்டிருக்காங்க. 150 மா மல்டி பெட்டலில் அடுக்கு சீட் க்ரோன்மா 150 எல்லாம் வாய்ப்பே இல்லை. அடுத்து வந்து ராஜா பிருந்தான்னு சொல்லிட்டு அவங்க 200 200 200 ருபீஸ்னால் I will buy this. யார் லாவண்யா பிரபு போட்டிருக்காங்க. 1000 கொடுத்தாலுமே இங்கே வாங்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கிறாங்க. பட் நான் 1000 கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எதிர் வெங்கடேஷ் வந்து சார் இவங்க வந்து 350 பர்ஃபெக்ட், யா பர்ஃபெக்ட் ரேட்டு தான், கரெக்டு 350. இது வந்து 300க்கா அண்ட் ஷிப்பிங் சார்ஜஸோட 370 ரூபாய்க்கு வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஷீஜா ரமேஷ் வந்து 200 போட்டிருக்காங்க. மற்ற இடத்துல வேறு ரேட்டு, பட் உங்கள்கிட்ட வாங்கினா ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால் 200லேருந்து 600 ரேஞ்சுக்குள்ளே இது பண்ணலாம். ஏமா சீட் க்ரோன் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் காமிச்செல்லாம் நான் 3000 6000க்கு இது பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம எப்படின்றத பார்க்கலாம். அதில் 200 600 ஓகே. காம்போவாக கொடுக்குறோம் அப்படின்னா காம்போவில் போகிறப்ப தான் இப்போல்லாம் வந்து சீட் க்ரோன் வந்து 600 500 இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. அதர்வைஸ் நார்மல் ரோசி adenium உங்களுக்கு வந்து மல்டிபெட்டல்ஸ் இதாகுதுன்னா அது சில பேர் வந்து 350 400 கொடுக்குறாங்க. அடுத்து இவங்க ஒரு 500 போட்டிருக்காங்க. I think maybe 650. Okay, very good. Overall அப்போ எல்லோரும் சொல்லியிருக்காங்கன்னா 550லேருந்து 650 750 சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதோட ஆவரேஜ் அதை பற்றி தெரிஞ்சது வந்து அந்த ரேஞ்ச் தான் இல்லையா? 750 போட்டிருக்காங்க. இவங்க 450 500 330 490 450 190 to 250 370 499 750 350 550. Ma'am yes only ma'am, தப்பாக எடுத்துக்காதீங்கன்றங்க. ஏன்டா தப்பாக எடுத்துக்க போகிறேன்? உங்கள் பேர்லாம் ப்ரைஸில் நான் எழுதியிருந்தேன். 200 to 500 போட்ட உங்கள் பேர்லாம் நான் ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எழுதியிருந்தேன். 59 570 500 2 தோட்டம் தினேஷ் 250 ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, இது நான் மேபி ஒரு 6 மந்த்தில் இல்லைனா வந்து ஒரு 9 மந்த்ஸில் 1 இயர்க்குள்ளே கொடுத்துருந்தா நான் 250 கொடுத்துருப்பேன். இது வந்து எனக்கு 1 இயர் 8 மந்த்ஸ் ஓல்டு, அதனால தான் நான் ரேட் வந்து வேறு நான் சொல்கிறேன். Eden garden 850 600 350 300 450 4 350 350 500 ma'am 450 580 450 450 550லேருந்து 900ன்னு போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பர். உங்களெல்லாம் எழுதி வச்சுருந்தேன் நான் ப்ரைஸுக்கு. அடுத்து 250 490, அடுத்து 250 750 போட்டிருக்காங்க ஒருத்தவங்க. 500 650 650 1000 இயர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓ சூப்பர் மேம். அடுத்து 550 நெக்ஸ்ட்டு சீட் க்ரோன் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு தான் நான் தர்றேன் நான், ஓகேவா?
100 rupees Paramasiva GARDEN அவங்க வந்து 100 ருபீஸ் பரமசிவம் கார்டனில் 100 ருபீஸ்க்கு இந்த சீட் க்ரோன் கொடுத்தா நான் வாங்குறதுக்கு ஒரு 100 பிளான்ட்னால ரெடி. அடுத்து ஹரிணி வந்து 400. பட் I appreciate, ஏன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணது பெரிய விஷயம். அடுத்து வந்து 400, 390 maybe. It is good plant, it is look beautiful. அதான் நீங்களே உங்கள் இதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள் சிஸ்டர், ப்ராடக்ட் உங்களோடதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? 500 to 600. Surprise to see who is gonna to win. <laughs> என்ன ப்ரைஸாக இருந்தாலும் நீங்கள் வாங்குவோம், நாங்கள் வாங்குவோம் உங்ககிட்ட இருந்து. So we always okay with you ma'am. Thank you Amudha Suren. அடுத்து 3000 சொல்லியிருக்காங்க. 950 Chitra Muthusamy ma'am sir. Chitra ma'am next time seed grown வந்து உங்களுக்கு 950. அடுத்து சுதா மங்கை 450 போட்டிருக்காங்க. அடுத்து வந்து 600, மேபி 580. இலக்கியா சூப்பர் இலக்கியா. எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து நான் இது கிட்ட தான் நான் ஃபிக்ஸ் பண்ணது. சூப்பர் மேம். ஆனால் ஆவரேஜாக நம்ம தங்கங்கள் டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது. நான் மொத்தத்தில் வந்து 500லேருந்து 600க்குள்ளே ப்ரைஸ் சொன்னவங்களோட பேரை சொல்லி தான் குழுக்களில் எடுத்தோம். ஜெசுபிரியா ஃபஸ்ட்டு கமெண்ட் அக்கா 400 போட்டிருக்காங்க. 800 super colour ma'am, 800 ma'am அப்படின்னு போட்டிருக்காங்க. இனிமேல் நம்மளோட இதுலேயும் வந்து நம்ம பேசாமல் இது பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான். பேர் என்ன பிட்டு போட்டோன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏலம் இது வந்து me first CC okay 600 beautiful flower caudex குட்டி ஹேண்ட் மாதிரி இருக்காமா, யூனிக்காக இருக்குது. So I think 1250 Jaya Shanthi அவங்க 1250 இன்க்ளூடிங் ஷிப்பிங் யூனிக்காக இருக்கிறதுனால அவங்க வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இது வந்து 550 கலர் ஆசம்னு போட்டிருக்காங்க. Marble money plant so beautiful. Okay thank you Poorni, thank you. அந்த பிளான்ட்டுடன் பல வருடம் வாழ்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அது அருமை பெருமை தெரியும். அதனால் விலை நிர்ணயம் செய்ய வேண்டியது நீங்கள் தான் சிஸ்டர். Very good. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா 1 இயர் 6 மந்த்ஸ்ன்னு வச்சாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடது வந்து 1 இயருக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரூபா வச்சாலே 350 ரூபா. அடுத்து ஒரு 6 மாதம், 6 3 18, 180 நாள் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 550 அந்த மாதிரி வருது ஷிப்பிங்கோட சேர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து டேரக்ட் GARDEN விசிட்டு போய் நாங்கள் வாங்குறோம். அந்த டேரக்ட் GARDEN விசிட்டில் போய் வாங்கும்போது ஒரு 200 250 கூட இது ஒரு குட்டி பிளான்ட் வாங்கியிருக்கோம்னு சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணாங்க. சில பேர் 500 தான் சிஸ்டர், நான் போய் சீட் க்ரோன்னு கேட்டப்போ 1-2 பிரான்ச் மட்டும் லைட்டாக வந்துருந்துச்சு. 550 500. எனக்கு என்னென்னா இது வீட்டில் இருந்தே நம்ம வந்து ஆன்லைனில் அனுப்புகிற அந்த என்னோட ப்ரைஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் நர்சரிக்கு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி போக தேவையில்லை, ஃபியூல் சார்ஜஸ் கிடையாது, எதுவுமே இல்லை. இங்கேருந்து நான் கொடுக்கறது இதை எல்லாத்தையும் ஷோ பண்ணி காமிச்சு இதுதான் சொல்லி வீட்டுக்கு அனுப்புறது அப்படின்ற வகையில் வந்து உங்களோட டைமு ஃபியூயல் எல்லாம் சேவ் ஆகி இருக்கிறதுனால நான் வந்து அட் அ டைம் சேல் மொத்தத்தில் கொடுப்பேன் இல்லையா, அப்படி டைமில் நான் இந்த மாதிரி கால்குலேட் பண்ணேன். ஒரு வருஷத்துக்கு 350, அடுத்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 180. நான் அது actually 1 year 8 months old plant. நான் வந்து ஃபிக்ஸ் பண்ண ரேட் வந்து ஒரு 550 to 580 அந்த மாதிரி கொடுக்கலான்னு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். Thank you தங்கங்களா. ஆனால் இப்போ அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஒரு பரிசு எடுத்தோம்ல, அம்பிகா மிலன்னு போட்டிருக்காங்களே, அவங்க யாராக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் நம்பர் அனுப்பி அட்ரஸ் அனுப்புங்க. உங்களுக்கு நான் அந்த பிளான்ட் வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. ஸோ விலை மதிப்பு இல்லை, ரெண்டே கருத்து தான். இந்த மாதிரி கொடுக்குற கிஃப்ட்டுக்கு விலை மதிப்பு கிடையாது ஒன்று. இன்னொன்று மக்களோட இது கமெண்ட் என்ன தான் வருதுங்கிற ஒரு ஆக்டிவிட்டி, ஃபன் ஆக்டிவிட்டி சூப்பராக இருந்துச்சுல்ல, இது ஒன்று. மூணாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து தெரியுதுல 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 1300 200 வரைக்கும் போட்டிருக்காங்க. பிளான்ஸுக்கு there is no MRP. அதுவும் மெயினாக அடினியமுக்கு அவங்கவுங்களோட பிளான்ட் குவாலிட்டி பற்றி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு. ஹாப்பி கார்டனிங். அம்பிகா மிலன் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Ambika மிலனுக்கு பேக் பண்ணும்போது நான் வந்து அந்த இதை பார்க்குறேன். ஒரு வேளை இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு அடுத்தவங்க பார்க்காம இருக்காங்க அப்படின்னா நான் வேறு யாருக்காவது அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? Happy gardening.